oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில்ஆா்எஸ்எஸ் சார்பில் விஜயதசமி விழா மற்றும் சமுதாய நல்லிணக்கம் அணிவகுப்பு ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சமூக ஆர்வலர் பிரகாஷ் தலைமை தாங்கினார். நாயுடு மண்டல தலைவர் ராஜவேலு முன்னிலை வகித்தார். இதில் ஆர்எஸ்எஸ் வட தமிழ்நாடு மக்கள் செய்தி தொடர்பு துறை மாநில இளைஞர் செயலாளர் பாஸ்கர் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். அப்போது தற்காலிக சூழலில் இந்துத்துவ தெளிவுரை என்ற புத்தகத்தை வெளியிட்டனர். தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் தொடங்கப்பட்டு 100வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் 57 இடங்களில் அணிவகுப்பு ஊர்வலம் பொதுக்கூட்டம் நடைபெற்றது எனவும், சங்க நூற்றாண்டின் தொடக்கமாக குடும்ப மேன்மை, சமுதாய நல்லிணக்கம், சுயதன்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, குடிமக்கள் கடமைகள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த இருக்கிறோம். பொதுமக்கள் இந்த பணிகளில் இணைந்து தேச பணியில் தோள் கொடுக்க அழைப்பதாக கூறி பேசினார். முன்னதாக கருமாரியம்மன் கோவில் அருகே துவங்கி பேருந்து நிலையம், அண்ணா சாலை, பஜார் வீதி, சுப்பாராவ் தெரு, இறுதியாக சன்னதி தெருவில் அணிவகுப்பு ஊர்வலம் நிறைவு பெற்றது. ராஜாசுவாமி கொடியை ஏற்றி வைத்தார். இந்த ஊர்வலத்தை கேந்துசாமி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட தலைவர் நாகராஜன் நன்றி கூறினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
நல்லா ஹைட்ல தூக்கி போடுங்க, ஆழ்த்துங்க. ஓ, நீ பின்னாடி வந்துடா.
ஆண்டில் அடியெடுத்து வைக்கப்பட்டுள்ளது என்றால் நீங்கள் சற்று பொதுமக்களாகிய நீங்கள் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றொன்று இந்த இயக்கத்துக்கு அடி வித்திட்டவர் நம்முடைய விடுதலை இயக்க.
சமுதாயத்தை, தனி மனிதனை திருத்தினால் மட்டுமே பாரத நாடு மட்டுமல்லாமல் உலகத்தினுடைய கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் 7ல் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஒரு சிறிது காலத்திலேயே காந்திஜி அவர்கள் காங்கிரஸை கலைத்துவிட்டு லோக் சேவா சங்கம் என்று ஒரு அமைப்பை துவக்க வேண்டும் என்று வைக்கணும். அப்படி கோவில் வாசல்லையோ வீட்டு வாசல்லையோ அல்லது பொதுவான இருக்கக்கூடிய இடத்துலையோ எந்த செலவுமே இல்லாமல்.